இன்றைக்கி நம்ம சூப்பரான kitchen tips twenty five பார்க்க போகிறோம். இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன், நம்ம உருளைக்கிழங்குலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது சம்டைம்ஸ் பச்சை கலரில் மாற ஆரம்பிச்சிரும், இல்லைன்னா முளை விடவே ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் உருளைக்கிழங்கு கூட பூண்டையும் சேர்த்து போட்டு வச்சிங்கன்னா முளை வராமல் இருக்கும். ஸோ இந்த ட்ரிக்ஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஜார் மூடியெல்லாம் வந்து அதோட பெல்ட் வந்து சம்டைம்ஸ் லூஸ் ஆன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி லூஸான ஜார்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் லப்பர் பேண்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அந்த லப்பர் பேண்டை அந்த ஜாரில் ஃபுல்லாக போட்டு விட்டுருங்க. நல்லா பெரிய லப்பர் பேண்டாக இருந்தாலும் நீங்கள் போடலாம், இந்த மாதிரி சின்ன லப்பர் பேண்டாக இருந்தாலும் அழகாக போட்டுக்கலாம். அது வந்து ஒரு கிரிப்னஸ் கொடுக்கும். ஸோ நம்ம அரைக்கும் பொழுது ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டி வாட்டர் பாட்டில்ஸ்லாம் நம்ம தூக்கி போட்டுருவோம் யூஸ் பண்ணிவிட்டு. ஸோ இதை வந்து ரீயூஸ் சூப்பராக பண்ணிக்கலாம். அதுவும் நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு சூப்பர் டிப்ஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டி வாட்டரில் வந்து அதை ஃபுல்லாக எடுத்துட்டு அதில் வந்து நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துக்கோங்க. அதோடைய மூடியில் ஒரு மூணு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. அது வாட்டர் பாட்டிலில் வந்து ஆஃப் இருக்கிற மாதிரி கோதுமை மாவு போட்டு வச்சுக்கோங்க. நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நம்ம சப்பாத்திலாம் தீத்தும் பொழுது அது கூட மாவு போட்டு தான் பிசைஞ்சு தீத்துவோம். ஸோ அப்படி தீத்தும் போது நிறைய மாவு வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையான அளவு மட்டும் மாவு யூஸ் பண்ணிட்டு மீதி அப்படியே வச்சிருக்கலாம். ஸோ வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் மாவு. ஸோ சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே தெரியிற பெல் பட்டனை டச் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்லாம் இந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சர்க்கரை டப்பா, கல்லுப்பு, இந்த மாதிரி டப்பாஸ்லலாம் வந்து நம்ம ஸ்பூன் போட்டு வைக்கும்பொழுது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், அதை எடுக்கிறதுக்கோ இல்லை உள்ளே தள்ளி வைக்கிறதுக்கோ. ஸோ அந்த மாதிரி டைமில் ஸ்பூனை வந்து தலைக்கீழே திருப்பி அதை வச்சுட்டிங்கன்னா, அந்த மாதிரி குத்தி விட்டுற மாதிரி பண்ணிட்டிங்கன்னா நம்ம ஈஸியாகவும் எடுத்துக்கலாம். நமக்கு வந்து போட்டு அழுத்தவும் தேவை கிடையாது, ஸ்பூனும் வந்து வீணாகாமல் இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னுடைய பாட்டில்ஸ்லலாம் இந்த மாதிரி தான் போட்டு வச்சுருப்பேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். சம்டைம்ஸ் நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கும்போது இந்த செரி இதெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பாக்ஸ் வந்து ஈஸியாக வந்து அதுக்குள்ளே ஏர் போகிற மாதிரி தான் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பாக்ஸ் உங்களுக்கு கிடைச்சிதுன்னா அதில் வந்து இந்த மாதிரி இஞ்சியெல்லாம் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது காத்தோட்டமாகவும் இருக்கும், நம்ம ஈஸியாக ஸ்டோர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுட்டிங்கன்னா கெடாமல் ரொம்ப நாளைக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்.
நெக்ஸ்ட் ஸ்டெப்
என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீ ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வாங்கி நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கும்பொழுது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது ஸ்கூலுக்கு காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் மேலே வந்து நீங்கள் சால்ட் உப்பு போட்டுட்டிங்கன்னா ஈஸியாக வந்து அந்த ஃப்ரீஸ் ஆனது வந்து சூப்பராக ரிமூவ் ஆகிடும். அந்த ஐஸ் க்யூப்ஸ்லாம் வந்து டக்கு டக்குன்னு கரைஞ்சி போயிடும். ஸோ வந்து மேலே ஃபஸ்ட்டு நல்லா சால்ட்டெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை திருப்பிட்டு அப்படியே பின்பக்கமும் சால்ட்டு போட்டுட்டிங்கன்னா ஈஸியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ப்ரான்ஸ்லாம் வாங்கினா நம்ம ஆயறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ரொம்ப நேரம் உட்காந்து ஆய வேண்டியதாக இருக்கும். ஸோ இது ஆயறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஐடியா இருக்குது. இதில் டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே ஆஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வாங்கினோடனே வந்து ப்ரான்ஸ் வந்து ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் ஃப்ரீஸ் ஆன பிறகே நீங்கள் அதை நல்லா ஸ்ட்ராங்கான மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆஞ்சு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு உடச்சிட்டு வந்துடும். அந்த இதுவும் வந்து ஸ்கின்னும் வந்து பின்னாடி பக்கம் வந்து ஃபுல்லாக டேமேஜ் ஆகாமல் அழகாக வெளியில் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சி கூட உங்களுடைய அரிசியில் வரவே வராது. இந்த மாதிரி ஆக்சிஜன் அப்சர்வர் வந்து நம்ம நிறைய திங்ஸ்லாம் வாங்கும்போது அதுக்குள்ளே இருக்கும். ஸோ அதை தூக்கி போட்டுறாதீங்க. அப்படியே நீங்கள் அரிசி பானையில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு பூச்சி கூட வரவே வராது. நீங்கள் ரொம்ப நாளைக்கு அப்படியே அரிசி வச்சிருந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எங்கள் வீட்டில் நான் எல்லா அரிசி டப்பாலையுமே வந்து இந்த வா ஆக்சிஜன் அப்சர்வர் பேக்கெட்டை வந்து போட்டு வச்சுருவேன். ஸோ பூச்சி பிடிக்காமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம கேர்டுலாம் வாங்கும்பொழுது இந்த மாதிரி ஹட்சன் கேர்டுலாம் வாங்கியிருப்போம். ஸோ அந்த கேர்டோடைய மூடி வந்து இருக்காது. நம்ம ஒன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான், அது வேஸ்ட்டு தான், தூக்கி தான் போட்டுருவோம். ஸோ அப்படி தூக்கி போடாமல் அது ஒரு அளக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரிசி டப்பாக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம அளந்து கொட்டிக்கலாம். அந்த மாதிரி பச்சரிசி இல்லைனா கடலைப்பருப்பு இந்த மாதிரி அளந்து கொட்டுறதுக்கு இந்த டப்பாஸ்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தூக்கி போடாமல் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம குழந்தைங்கள்லாம் விளையாடும் பொழுது குட்டி குட்டி க்யூட்டான திங்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு அளக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி திங்ஸ்லாம் நான் எடுத்து வச்சுக்குவேன். அது அளக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கறதுக்கு அப்படியே க்யூட்டாகவும் இருக்கும். ஸோ இதை நல்லா யூஸ் பண்ணிக்குவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, இந்த வேனிஷ் பாக்ஸ் வந்தாலோ இல்லைனா வந்து இந்த லிக்யூட் பாக்ஸ் வந்தாலோ இதுக்கு மேலே வந்து இந்த லிட்டு வந்து ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், தோசைக்கல்ல தோசை வரலைன்னா நம்ம ஏகப்பட்ட டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். ஸோ இது வந்து டக்குன்னு குயிக்காக வந்து சடனாக வந்து சூப்பராக ரெடி ஆகிடும் தோசை திருப்பறதுக்கெலாம். ஸோ உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரண்ட் போர்ஷனை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அது மாதிரி இந்த ஃபோக் ஸ்பூனை வச்சு குத்திட்டு லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு தேய்ச்சி விட்டுட்டு தோசை எடுத்திங்கன்னா சூப்பராக வரும் தோசை. ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி உருளைக்கிழங்கையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்மளுடைய கர்டன்ஸ்லாம் வந்து நம்ம கட்டி வைக்கிறதுக்கு ரொம்பவே இடைஞ்சலாக இருக்கும். இதில் நம்ம வளையல் யூஸ் பண்ணி நம்ம பண்ணோன்னா சூப்பராக டிசைனாகவும் பண்ணிடலாம். இந்த ஒரு பேங்கிள்ஸை வச்சு நம்ம நிறைய டிசைன்ஸ்லாம் மேக் பண்ண முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வளையலை மட்டும் வச்சு இல்லைங்க, ரப்பர் பேண்டை வச்சு கூட நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ ரப்பர் பேண்ட்லேயும் பண்ண முடியும், வளையல்லையும் பண்ண முடியும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் நீட்னஸாகவும் இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிப் தான். ஸோ நம்ம காய்கறிலாம் வாங்கி வைக்கும் பொழுது இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வாங்கி வைக்கும்போது அடியில் வந்து நம்ம வீணாக தூக்கி போகிற துணிப்பையை வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வச்சிங்கன்னா ஈஸியாக நம்ம திருப்பி ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ வெங்காயத்தோல்லாம் அதில் கொட்டியிருந்தாலும் டக்குன்னு துணிப்பையை உதறிட்டு வச்சிடலாம். அதில் வாங்கின பில்லையும் வந்து அடியிலே வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம பார்க்குறதுக்கு என்னென்ன விலைன்னு செக் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வாட்டர் can மூடிலாம் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போகிறதுக்கு பதிலாக அது பின்பக்கம் இந்த மாதிரி டபுள் சைட் டேப் ஒன்று ஒட்டிக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி ட்ரே ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அந்த ட்ரேக்கு மேலே அழகாக ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டு ட்ரே மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி வேஸ்ட்டான ஸ்வீட் பாக்ஸு, இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி நான் லைனாக அடுக்கிட்டேன். இதுக்கு மேலே வந்து நம்ம எக்கு தான் வந்து அடுக்கி வைக்க போகிறோம். இந்த மாதிரி அடுக்கி வைக்கிறதுனால உடையாமலும் சீக்கிரமாக வீணாக போகாமலும் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எக்கை வந்து நேராக வைக்கும்போது தான் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நேராக நம்ம அடுக்கி வைக்கும்பொழுது சீக்கிரமாக உடையாமலும் கெட்டு போகாமலும் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து கீழே வந்து வாட்டர் கேனோடைய மூடி வச்சிருக்கிறதுனால ஆடாமல் இருக்கும். இதுக்கு எக்கு ட்ரேவே வாங்கிட்டு போயிடலாமே அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ இந்த ஐடியாவும் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், தப்பே கிடையாது. நெக்ஸ்ட்டு வாங்க நம்ம சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செலோ டேப்லலாம் வந்து அந்த செலோ டேப் எந்த இடத்துல முடிஞ்சதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம எடுத்து எடுத்து பார்ப்போம். ஸோ வரவே வராது. இதுக்கு நிறைய ஏகப்பட்ட டிப்ஸ் இருந்தாலும் இந்த டிப்ஸையும் யூஸ் பண்ணி பாருங்கள், டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம பவுடர்லாம் இருந்தாலும் சரி, இதை வேறு மாவு ஐட்டம்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு மேலே போட்டு கொஞ்சம் வந்து தேய்ச்சி விட்டிங்கனாலே போதும், அதோட கரெக்டான பாயிண்ட் வந்து நம்ம கண்டுபிடிச்சி எடுத்துடலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணி முடிச்சுட்டு அதை லைட்டாக ஒன்ஸ் அப்படி மடக்கி விட்டுட்டு நீங்கள் வச்சுட்டிங்கனாலே நெக்ஸ்ட் டைம் நம்ம எடுக்கும் போது நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ டக்கு டக்குன்னு நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி வீட்டில் வந்து தனியாக ஒத்த சாவி இருந்துச்சுன்னா அதை நம்ம டக்கு டக்குன்னு வேறு ஏதாவது இடத்துல போட்டு வைப்போம். அது கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இல்லைனா சில பேர் வந்து நூலெல்லாம் கட்டி வைப்பாங்க. ஸோ நூலெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த பேண்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேண்டை வந்து நான் எப்படி நாட் போடுறேனோ அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு நம்ம எங்கேயாவது ஹேங் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த எடுக்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். இதில் நீங்கள் வேறு ஏதாவது திங்ஸ் கூட சேர்த்து ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த ஐடியாவும் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம காய் சீவரத்துலாம் இருக்கும். சம்டைம்ஸ் இது சீவரத்துக்கே ரொம்ப ஷார்ப்னஸ் இல்லாமல் இருக்கும். இதை ஷார்ப் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி அகல் விளக்கு இருந்தாலே போதும், சூப்பராக ஷார்ப் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த அகல் விளக்கை வந்து மேலே நம்ம சீவுற இடத்துல வந்து அகல் விளக்கோடைய பாட்டம் பகுதி வந்து நல்லா போட்டு தேய்ச்சிங்கன்னா நல்லா ஷார்ப்னஸ் ஆகிடும். ஸோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நெக்ஸ்ட் டிப், இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி வந்து வேஸ்ட்டாக போயிருந்துச்சுன்னா நம்ம சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய கேஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த கேஸ் பக்கம் நாலு பக்கம் இருக்கிற அந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம இதை ஃபிட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம கேஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நம்ம வைக்கிறதுனால கேஸ் வந்து ஒன் ஸ்டெப் வந்து மேலே தூக்குன மாதிரி இருக்கும். ஸோ அடியில் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சுலபமாகவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம குக்கர்லாம் யூஸ் பண்ண உடனே வந்து அதோட வாஷ் பண்ணி அந்த பெல்ட்டை வந்து தனியாக எடுத்து வச்சிடணும். ஸோ அதில் இருந்துச்சுன்னா அந்த பெல்ட் வந்து சீக்கிரமாகவே வீணாக போயிடும். அதை எடுத்து அந்த பெல்ட்டையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு அதை வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு பெல்ட் வந்து உழைக்கும். ஸோ டக்குன்னு வந்து பெல்ட் வந்து வீரல் விட்டுட்டோ இல்லை லூஸ் ஆகிட்டோ இல்லை வீணாக போகாமலும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த குக்கரை வந்து இந்த மாதிரி ஊக்க வச்சு அதோட ஹோல்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து குத்தி விட்டுறணும். ஸோ அதில் ஏதாவது அடைப்பு இருந்துச்சுனாலும் கிளியர் ஆகிடும். ஸோ அப்போ தான் வந்து விசில் நல்லா க்ளீனாக வரும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி குக்கர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ஓஸ் இருக்கிற இடத்துல குக்கரை வைக்காதீங்க. அதுக்கு ரெண்டு முன்னாடி இருக்கு இல்லையா, அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த ஓஸ் பக்கத்தில் வைக்கிறத தவிர்த்துருங்க.
நெக்ஸ்ட் இந்த மாதிரி பிஸ்கெட்லாம் வாங்குனீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற பிஸ்கெட்டை அப்படியே போட்டுருவோம், இல்லைன்னா கவரில் சுற்றி வைப்போம். அதுக்கு பதிலாக பிஸ்கெட்டை இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு அதுக்கு கொஞ்சம் அரிசி, பச்சரிசி இல்லைன்னா நார்மல் அரிசி போட்டு வச்சுட்டிங்கன்னா பிஸ்கெட் நமத்து போகாமல் அப்படியே இருக்கும். நான் வந்து இந்த கேஸ்க்கு பக்கத்துலேயே வந்து ரெண்டு ட்ரே வச்சுருக்கேன். இதில் டக்கு டக்குன்னு நமக்கு தேவைப்படுற திங்ஸ் எல்லாத்தையுமே அதில் அடுக்கி வச்சுருப்பேன். ஸோ எமர்ஜென்சி டக்கு டக்குன்னு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் லைட்டரு, நைஃபு, அதுக்கப்புறம் சிசர் எல்லாத்தையுமே போட்டு வச்சுருப்பேன். அது மாதிரி குங்குமமும் சந்தனமும் வச்சுருப்பேன். மார்னிங் வந்து கேஸ்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் இங்கேருந்தே எடுத்து அழகாக வச்சுப்பேன். ஸோ நீட்னஸாகவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம முட்டைலாம் வேக வைக்கும் போது டக்கு டக்குன்னு வெளில வந்துடும். ஸோ அந்த மாதிரி வெளில வராமல் இருக்கிறதுக்கு நம்ம கல்லுப்புலாம் போட்டு வேக வச்சிங்கன்னா வீரல் மட்டும்தான் விடும், முட்டை வந்து வெளியிலே வராது. நீங்கள் கல்லுப்புக்கு பதிலாக நீங்கள் வினிகரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கும் போது சீக்கிரமாக வீணாக போகாமல் இருக்கணும்னா ஃப்ரூட்ஸை எல்லாமே அந்த காம்பு பகுதி மேலே இருக்கிற மாதிரி தான் வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா சீக்கிரமாக வீணாக போகாமலும் அழுகாமலும் இருக்கும். இது மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஏதாவது ஒரு க்ளோத்ஸை போட்டு விட்டுட்டிங்கன்னா கொசு வந்து வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். நெக்ஸ்ட் நம்ம காஃபி தூளோ இல்லை ஹார்லிக்ஸ் நம்ம எதை யூஸ் பண்ணாலும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து அதை போடும்பொழுது அப்படியே அடியில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆத்துறதுக்கும் நம்ம கரையவே கரையாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரை மேலே போட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா மேலே நம்ம காஃபி தூளோ இல்லை ஹார்லிக்ஸோ நம்ம என்ன போகிறோமோ போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆற்றுனீங்கன்னா ஒட்டாமல் அழகாக கரைஞ்சி வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக வந்து கரைச்சிடலாம். நெக்ஸ்ட் டிப்பு குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாட்டில்ஸ்லாம் உங்ககிட்ட இருக்கும். இது வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருப்போம். என்ன தான் வாஷ் பண்ணாலும் அதில் ஒரு ஸ்மெல் இருக்கிற மாதிரியே இருக்கும். இதில் வந்து வினிகர் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அந்த தண்ணி வந்து நல்லா குலுக்கி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராகவே க்ளீன் ஆகிடும்.
இந்த வீடியோவில்
ஒரு டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு அது என்ன டிப்புன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான நிறைய கண்டென்ட் பார்க்கணுன்னா மறக்காம சேனலை லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அடுத்து வர வீடியோவை மறக்காமல் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.